2026 தேர்தல் பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிறைய வேட்பாளர்களையும் அறிவிச்சுட்டு வராங்க. அந்த பணிகள்லாம் எவ்வளோ போயிட்டு இருக்கு, எப்படி போயிட்டு இருக்குன்னு?
மிக சிறப்பாக போகுது. தொடக்கத்திலேயே முத முத 2026 தேர்தலுக்கான வேலைகளை தொடங்கினது அண்ணன் சீமான் தான். சற்றேறக்குறைய ஓராண்டுக்கு முன்னாடியே வேட்பாளர் அறிவிக்கிறதெல்லாம் தொடங்கிட்டாரு. தொடங்கி இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 தொகுதிகளுக்கும் மேலே வேட்பாளர்கள் அறிவிச்சாச்சு, வேலை செய்ய தொடங்கிட்டாங்க எல்லாரும். அங்கங்கே போகும்போது கூட்டங்கள் நடத்தும் போது அங்கே இருக்கிற வேட்பாளர்களையும் அண்ணன் அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் நம்மக்கிட்ட வந்து பெரிய அளவுக்கு இந்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கிட்ட இருக்கிறது போல் பெரும் பணம் காசு இல்லை. அப்போ நம்மள்கிட்ட இருக்கிறது என்னென்னா நம்ம உழைப்பு நம்மள்கிட்ட இருக்குது, நம்ம கொள்கை இருக்குது. அப்போ இந்த கொள்கையை நம்மளோட உழைப்பின் வழியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னா நம்ம காலம் வேணும். அதுக்கு தான் முன்கூட்டி அறிவிச்சுட்டு இவங்களை களமிறக்கி விடுறாரு. ஒவ்வொரு வீடாக அவங்கவுங்க ஊரில் அவங்க நிற்கிற தொகுதியில் இப்போவே வேலைகளை தொடங்கிட்டாங்க. அப்போ இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10 முறை தொகுதியை சுற்றி வர்றாங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்கிற சிக்கல்கள் இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அது சார்ந்த தீர்வுகளை முன்வைப்பாங்க. அப்போ இவங்க தான் இந்த தொகுதிக்கானவங்க, மண்ணுக்கானவங்கன்றத மக்கள் மனசில் நிறுவுறதுக்கு அவங்களுக்கு காலமும் நேரமும் இருக்குது. அதுக்காக தான் முன்கூட்டி நம்ம அறிவிச்சிருக்கிறோம். மிக சிறப்பாக போகுது. அதாவது கூட்டணி வைக்கணுமா, யார் கூட வைக்கணும், இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்தால் தான் காத்திருக்கணும், வேட்பாளர்லாம் அறிவிக்க முடியாது. அந்த மாதிரி எந்த குழப்பம் இல்லாதனால தொடக்கத்துலேருந்தே வேட்பாளர் அறிவித்து நம்ம வேகமாக போயிட்டுருக்கோம். பிப்ரவரி 7 அண்ணன் சொன்னது போல் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடுன்னு திருச்சியில் போடுறாங்க. அதில் 234 வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் வச்சும் அறிமுகப்படுத்துவாங்க. அதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 6 மாதம் ஒரு ஆண்டுன்னு நிறைய வேட்பாளர்கள் வேலையும் செஞ்சுட்டு போகிறாங்க, மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க. கட்டாயம் 26ல் நாங்கள் ஒரு பெரிய இடத்தை பெறுவோம்.
வேட்பாளர்கள் பற்றி கேட்கறதுல நான் 2 ஆர்டிகல் பார்த்தேன். ஒன்று வந்து பிராமணர்களுக்கு நாம் தமிழர் கட்சியில் சீட்டு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தேன். அதோட உங்களோட ஆர்டிகலும் ஒன்று பார்த்தேன். பிறமொழியாளர்களுக்கு 24 இடம், அதில் தெலுங்கர்களுக்கு 12 இடம் கொடுக்குறாங்க நாம் தமிழர் கட்சின்னு விகடனில் ஒரு ஆர்டிகல் பார்த்தேன். அது உண்மைதானுங்களா?
அது போன வாட்டி கொடுத்ததுன்னு சொல்லியிருந்தேன். 2016லையும் கொடுத்தோம், 21லையும் கொடுத்தோம். இதே மாதிரி தான் 22 இடம் 17 இடம்னு கொடுத்துருக்கோம். அதில் பெரும்பான்மையாக இங்கே அதிகமாக வாழ்கிறவங்க தெலுங்கர்கள் தான், பிறமொழியாளரில். அவங்க வாழ்கிற எண்ணிக்கைக்கு அடிப்படையில் நம்ம அவங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதனால தான் அதை கொடுக்குறோம். நம்ம யாரும் அவங்களாம் இருக்கவே கூடாது, வாழக்கூடாது, இங்கே எதுலேயுமே பங்கெடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. அது அவங்க செய்கிறாங்க. கேரளாவில் ஒரு இடுக்கி பகுதியிலேருந்து ஒரு தமிழர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகி உள்ளே போனால் கூட அவங்களால தமிழில் பேச முடியல, தமிழில் பதவியேற்பு செய்ய முடியல. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்துக்கு போகிறவங்க இவங்கெல்லாம் வந்து தெலுங்குலேயே பேசுகிறாங்க, தெலுங்குலேயே பதவி பிரமாணம் எடுத்துக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துலையும் ஆதிக்க அரசியலை செய்யலை. அப்போ நம்ம அதை தொடர்ச்சியாக நம்ம என்ன செய்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்படிதான் பார்ப்பனர்களும் இங்கே 3 விழுக்காடாவது வாழ்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 3 விழுக்காடுன்னு எடுத்தீங்கன்னா கூட அவங்களுக்கு எவ்வளோ இடம் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ நம்ம அந்த அளவுக்கு கொடுக்க முடியலனாலும் சில இடங்கள் இந்த முறை கொடுக்கறதா அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த ஒருத்தர் கொடுத்துருந்தோம், 2016 கொடுத்தது தான். திரும்ப இப்போ இந்த முறை கொஞ்சம் பேருக்கு கொடுக்கறதா திட்டமிட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் அண்ணன் சீமான் அறிவிப்பாங்க.
உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி தொடங்குச்சு? நீங்கள் வேறு கட்சியிலேருந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்தீங்களா, இல்லை நாம் தமிழர் கட்சி தான் உங்களோட அரசியல் பயணம் தொடங்கியதா?
ஒரு கட்சியில் நான் பயணிக்கிறதுங்கிறது நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கு முன்னாடி வந்து திராவிட இயக்கம், திமுக ஆதரவாளர் அப்படி தான் இருந்தேன் நான். சின்ன வயசுலேருந்தே நான் அரசியல் நான் படிக்கிறதும் பேசுகிறதும் அப்படின்னு இருந்திருக்கேன். அதனால் அரசியல் புதுசு இல்லை, அப்போலேருந்தே பேசியிருக்கோம். கருணாநிதி தான் தமிழினத்துக்கு தலைவர்னு நினச்சிட்டு இருந்த பல கோடி மக்களில் நானும் ஒருத்தன். அது எவ்வளோ பெரிய ஏமாற்றுங்கிறது 2009 நடந்த பிறகு தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உணர்றோம். ஆனால் உணர்ந்துட்டு அந்த உணர்வு அப்போவே வந்துருச்சு. ஆனாலும் அப்போ நமக்கான அரசியல் எது அப்படிங்கிற தெளிவு அப்போ இல்லை. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பிறகு வர எழுச்சியில தான் நமக்கு உணர்றோம். உணர்ந்த பிறகு நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற ஒரு உணர்வு 2014 எனக்கு ஏற்பட்டு முழுமையாக இந்த பக்கம் வந்துட்டேன். 2016லேருந்து நேரடியாக கட்சியிலேயே பயணிச்சுட்டு தான் இருக்கேன் இன்னைக்கு.
சீமான் அவர்கள்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
அவரோட தன்னம்பிக்கை தான். எல்லாரும் இவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே வராது அப்படின்னு 2016 எடுத்துக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி பேசினதெல்லாம் கூட விட்டுருவோம். 1.1 விழுக்காடு வாக்கு, 4.5 லட்சம் வாக்கு வாங்கின உடனே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இதோட எதிர்காலமே கிடையாது இந்த கட்சிக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அவரு சோர்வடையவே இல்லை. அடுத்த நாள்லேருந்து 2016 தேர்தல் முடிஞ்ச உடனே தான் பெரிய அளவில் இளைஞர்கள் வந்து இந்த கட்சியில் வந்து சேர்றாங்க. 4.5 லட்சம் வாக்கு அன்னைக்கு கணக்கில் பார்த்தீங்கன்னா அது 5வது கட்சியாக தான் அன்னைக்கு இருந்துச்சு வாக்கு வித்தியா அளவில் பார்க்கும்போது. அப்படி இருந்தவர் வந்து இப்படி ஒரு எழுச்சி பெற்று வரும் அப்படின்னு யாருமே நினைக்காத ஒரு மாற்றத்தை, இதுக்கு மேலே வராதுங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது 2019 அப்போ எல்லாருக்கும் தெரியும், திரும்ப நாடறிந்த ஒரு நடிகராக இருந்த கமலஹாசன் ஒரு கட்சி தொடங்கி வராரு. அவரும் எதிர்க்கிறாரு, அவ்வளோதாங்க மாற்று அப்படின்னு விரும்புகிறவங்களாம் கமலஹாசனுக்கு தான் வாக்கு செலுத்துவாங்கன்னு இருக்கும்போது அதை எல்லாத்தையும் உடைச்சி கமலஹாசனை விடவும் அதிகமாக அன்னைக்கு இருந்த மையத்தை விடவும் அதிகமாக 3.8 விழுக்காடு வாக்கு வாங்கி 17 லட்சம் வாக்கை வாங்கி முன்னாடி நின்னோம். அப்போ அதுக்கு வந்த உடனே அவ்வளோதாங்க, எப்போவுமே மாற்றத்துக்கு இந்த அளவுக்கு வாக்கு இருக்குது, அது இதோட முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு திரும்பவும் வேலை செஞ்சு சரியாக அதை கொண்டு வந்து 2021 6.8 விழுக்காடு வாக்கு, அப்புறம் 24 8.2ன்னு வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவே மாற்றி நிறுத்தியிருக்கிறார். இது முழுக்க முழுக்க அண்ணன் சீமானோட தன்னம்பிக்கையில் விளைந்த விளைச்சல் தான். அது அடுத்த கட்டம் இன்னும் எல்லாரும் சேர்ந்துருக்கும். இது ஒவ்வொரு தமிழருடைய கடமை. அண்ணன் சீமான் முன்வைக்கிற இந்த தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறது. இது அடுத்த கட்டம் அரியணை ஏறுறது தான். அது வந்து 2026 நம்ம அதுக்கான வேலைகளை தான் செய்வோம். விளைவு என்னங்கிறது மக்கள்கிட்ட தான் இருக்கு.
நாம் தமிழர் கட்சி மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டு அப்படின்றது கட்சிக்கு கட்டமைப்பே இல்லை, சீமான் தான் அங்கே தெரிகிற நபர், அவர் தான் சித்தாந்தம், அவர் தான் எல்லாமே, அவரை தாண்டி யாருமே அங்கே தெரியறதில்ல, கட்சிக்கு கட்டமைப்பு இல்லை, அதுதான் அவங்களுடைய தோல்விக்கான காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ரங்கராஜ் பாண்டே கூட அதை நிறைய முறை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கட்டமைப்பு இல்லை அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கட்டமைப்பு பணிகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
இல்லை, ரங்கராஜ் பாண்டே வந்து கொள்கை இல்லை, வெறும் சீமான் தான் முகம் அப்படின்லாம் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
இல்லை, கட்டமைப்பு
அவர் சொல்றது இல்லை, கொள்கையே சீமான் தான் அப்படின்லாம் யாரும் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மிக வலுவான கொள்கையை இன்னைக்கு தமிழ்நாட்டில் முன்வைக்கிறது அண்ணன் சீமான் தான். அதனால கொள்கை இருக்கு. நான் கூட இன்னைக்கு இருக்கலாம் போயிடலாம், ஆனால் என் கொள்கை ஒரு நாள் கட்டாயம் வெல்லும் தான் சொல்றாரு. அதனால கொள்கையே சீமான் தான் அப்படிலாம் சொல்றது வந்து ஒரு அபத்தமான பேச்சு. அப்படி அவரும் சொல்லலை, யாரும் எங்கேயும் சொல்லலை. இப்போ தமிழ் தேசிய கொள்கை தான் கொள்கை, அதை வச்சுட்டு நிற்கிறாரு. அது தனியாக நிற்கிறாரு, வேற யாருமே தெரியலங்கிறவங்க வந்து அவங்க சரியா கவனிக்கல அப்படின்னு தான் பொருள். நிறைய பேர் அடையாளப்படுறாங்க, நிறைய பேர் அடையாளப்படுத்தியும் இருக்கிறாரு. அதில் அடையாளப்பட்டவங்க வெளியில போயும் வேற கட்சிகளை இணைஞ்சு பயணிச்சுட்டும் இருக்காங்க. அப்போ அது எல்லாமே இவர் வளர்த்து விட்டவங்க தானே. அதனால அப்படிலாம் கிடையாது. ஒரு பல பேரை வளர்த்து விடுறாரு, பல பேர் வளர்ந்து அதை பயன்படுத்திக்கிட்டு வெளியிலவும் போயிருக்காங்க. உள்ளேயும் நிறைய பேர் இருக்காங்க, தொடக்கத்துலேருந்து இருந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, அதுக்கு பிறகு வந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் இவ்வளோ பெரிய கட்சி இயங்க முடியாதுங்கிறத இந்த மாதிரி விமர்சனம் வைக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி கட்டமைப்புங்கிறது அண்ணன் கடந்த 3 ஆண்டுகள்லேயே பார்த்தீங்கன்னா 3 முறை தமிழ்நாடு முழுக்க பயணிச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் கலந்தாய்வுகள் நடத்தி அங்கே ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துற வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கார். அதனால் அது சும்மா ஒரு அவதூறு தான். இல்லை இல்லைன்னு சொல்லும் போது அப்போ இவங்க எப்படிப்பா வெல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மக்கள்கிட்ட உருவாக்குறதுக்கு எடுக்கிற ஒரு முயற்சியாக தான் இதை பார்க்கணும். இது ஒரு தொடக்கத்துலேருந்து இருக்கிற குற்றச்சாட்டு தான். முன்னாடி நம்ம இருந்திருக்கலாம் அந்த மாதிரி, இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 100க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியேறினா அதை பெரிய செய்தியாக போடுற ஊடகங்கள் 100க்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படும் போது அதை வந்து செய்தியாக போட மாட்டாங்க. அதுதான் சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியோட ஒரு எடுத்துக்காட்டு தான் இப்போ நீங்கள் சொன்னது.
இப்போ நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிறாங்க. ஆனாலும் கூட வெளியே என்னமா அது பரப்பப்படுது அப்படின்னா, இவங்க தெலுங்கர்களை எதிரியா அவங்கள வந்து எதிரியா கட்டமைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
தெலுங்கர்கள் மட்டும் இல்லை, எந்த மொழியினருக்கும் நாம் தமிழர் கட்சி எதிரானது இல்லை. தமிழ் மக்களுக்கானது, தமிழர்களுக்கானது, அப்படிதான் நம்ம முன்வைக்கிறோம். இப்போ இதை ஏன் முன்வைக்க வேண்டியிருக்குன்னா, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான், இந்தியா வந்து மொழி வழியாக பிரிக்கப்பட்ட நாடு தான். அதில் பல இன தேசிய இனங்கள் இங்கே வாழ்கிறாங்க. அதில் அந்தந்த தேசிய இனத்தை சார்ந்தவங்களே அந்தந்த தேசிய இனத்தை அந்தந்த மண்ணை வந்து ஆள்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பே இல்லாமல் கன்னடர்கள் ஆண்டிருக்கிறாங்க, தெலுங்கர்கள் ஆண்டிருக்கிறாங்க, மலையாளிகள் ஆண்டிருக்கிறாங்கன்னு இந்த ஒரு மிக மோசமான ஒரு வரலாறு நமக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அதை உடைக்கணும், தமிழர்களுக்கானது தான் இந்த அதிகாரம், அப்போ அதை தமிழர்கள் அடையணும்னு ஒரு கொள்கையை முன் வச்சு தான் அண்ணன் சீமான் வர்றாரு. அது யாருக்கும் எதிரானது இல்லை, தமிழர்களுக்கானது. அப்போ தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் ஒருத்தர் பேசினா அது தெலுங்கருக்கு எதிரானது, மலையாளிகளுக்கு எதிரானது, கன்னடருக்கு எதிரானது, இந்திக்காரனுக்கு எதிரானதுன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அவங்களோட அதிகாரத்தை தமிழ்நாட்டில் வந்து ஊன்றி இருக்கிறாங்கன்றது தான் அதை காட்டுது. அப்போ அது பிழையானது, அது வந்து ஆதிக்கம். இப்போ நம்ம இங்கேருந்து ஆந்திராவிலையோ கர்நாடகாவிலையோ கேரளாலேயோ போயிட்டு நாங்கள் முதல்வர் ஆகணும், நாங்கள் தான் பெரும்பான்மை அப்படின்னு சொன்னோன்னா எப்படி அது ஒரு ஆதிக்க அரசியலாக இருக்குமோ அதை தான் இவங்க ரொம்ப நீண்ட காலமாக இங்கே தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதைத்தான் எதிர்க்கிறோமே தவிர நம்ம எதிர்க்கிறது ஆதிக்கத்தை தானே தவிர யாரோட வாழ்வியலையும் இல்லை, யாரும் வாழக்கூடாதுன்னு சொல்லலை. திரும்ப திரும்ப அண்ணன் சீமான் சொல்கிறது தான், யாரும் வாழலாம் ஆனால் நாங்கள் தான் ஆளுவோம்னு அதைத்தான் சொல்கிறோம். அது உங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் தான் ஆதிக்கம் செலுத்துறீங்கன்றது தான் அது காட்டு.